துப்புரவு பணியாளர் டெண்டர் விடுறீங்களா? கார்பரேஷன் விடுங்க, கார்பரேஷன் அதிகாரிங்களை விடுங்க, டெண்டர்ல விடுவீங்களா சொல்லுங்க? அப்ப நாங்க மட்டும் நான் இழிச்சவாயா? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உங்க கழிவு நீர் உங்க எச்ச எல்லாத்தையும் வாடுற நாங்க கேவலமா இருக்கிறோம். நீங்க ஏசி ரூம்ல இருக்கிறவங்க ஹாயா இருப்பீங்களா? நாங்க கேக்குறோம்.
2012 இந்த வேலைக்கு போய் ஸ்கின் அலர்ஜியே வந்துச்சு. புதிய டேப்லெட் சாப்பிடு, புதிய மருந்து போடுறேன் நான். இப்போ 6 நாளாக இன்னும் அதிகமாக இருக்குது. பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்குது உடம்பு பூரா இதே தான் கூட வரும்போது பாருங்க, உங்களை காட்டுறதை பாருங்க, இதை பாருங்க.
எங்களுக்கு ஒரு நல்லது பண்ண என்ன? என் பொம்பளை பசங்களை வீட்டில் விட்டுட்டு நாங்கள் தவிக்கிற தவிப்பு, இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கப்பா பொம்பளை பசங்களுக்கு? குடிக்கார அப்பா வச்சுட்டு.
அப்படின்னா உங்களுக்கு வட சென்னை மேல அவ்வளோ இதுவே நான் கேட்குறேன். மொதல் சேகர் பாபான்னா இதுல கிடையவே கிடையாது. அவரு அறந்துறை கோயிலுக்கு இன்சார்ஜ். அவர் எதுக்கு இந்த கதையை பேச?
mayor priya வந்து அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் யாருமே வந்து ஒத்துக்கலை. நாங்கள் ராம்கிக்கு போகிறோன்னு நாங்கள் யாருமே ஒத்துக்கலை. எங்கள் மேயர் பிரியாவும் சரி, சேகர் பாபுவும் சரி, யாருமே எங்கிட்ட வந்து பேசலை. அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க. ஆனால்
இதே mayor priya சொல்றாங்க, கொரோனால எங்க கூட பிரியாணி சாப்பிட்டாரு, நாங்க டீ வாங்கி கொடுத்தோம், பஜ்ஜி வாங்கி கொடுத்தோம், போண்டா வாங்கி கொடுத்தோம். அப்போ நீங்க ஆட்சிக்கு வரல, இதெல்லாம் செஞ்சீங்க. ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சீங்க நீங்க சொல்லுங்க தூய்மை பணியாளருக்கு?
அந்த அந்த எடப்பாடி ஆட்சியில் கூட அதுமாதிரி செய்யல. இந்த ஆட்சியில் தான் இந்த மாதிரி செய்கிறாங்க.
எங்கள் கான்ட்ராக்டில் போய் பாருங்கள், பகலில் தான் தமிழ்கார வேலை சார். நைட்டில் ஃபுல்லாக லாரி ஓட்டுறதுலேருந்து ஆப்ரேட்டர்லேருந்து எல்லாருமே ஹிந்திக்காரங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், யாருக்காவது தமிழ்காரங்க பர்மனெண்ட் கொடுத்துருக்காங்களா? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸே மூடி இருக்குண்ணா. அப்போ எப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹிந்திக்காரனுக்கு வேலை பர்மனெண்ட் கிடைக்குது? ஒரு தமிழ் இனமே இது அடிதான். இது கடைசி கோடுண்ணா இது. இந்த மக்களையும் நீ அழிச்சிட்டனா ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான்.
திருமாலண்ணன் வந்தார். அவர் என்ன கேட்குறாருன்னா, இது எதனால் கான்ட்ராக்ட் விட்டாங்க, யாரை கான்ட்ராக்ட் எடுத்தாங்க, யாருக்கு மூலியமாக எடுத்தாங்க, எல்லாமே தெரியும். கூட்டணியாக தான் இருக்கீங்க. தெரியாதமே எங்களை கேள்வி கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்?
இதே காசை வாங்கின்னு மேயரா உட்காந்து பாருங்க. ராம்கீழ கொடுக்குற சம்பளத்தை நீங்க வாங்கிக்கின்னு உட்காந்து பாருங்க, அதோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். கேஸ் விலை யார், பஸ் யார் ஃப்ரீயா கேட்டா நாங்க கேட்டோமா ஃப்ரீயா? அந்த பஸ்ஸை ஏத்திட்டு கேஸ் விலையை ஏத்திட்டீங்க. ஒரு மூட்டை அரிசி 800 ரூபாய்க்கு வாங்கணும், இப்போ 1800 ரூபாய். மேற்கொண்டு எவ்வளோ ஏறி இருக்கு? 1000 ரூபாய் ஏறி இருக்குது. நாங்க கேட்டோமா?
இந்த கொரோனா டைமு, சீனா பிரதமர், வெள்ளப்பெருக்கு, இதுக்கெல்லாம் நாங்கள் எது கஷ்டப்பட்டோம் சொல்லுங்கள்? எங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வு கிடைக்கும். நாங்களும் வறுமை கோட்டு கீழே இருக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வேலை செய்கிற முக்கால்வாசி பேர் ஆதி திராவிடரும் அருந்தியர் மக்களும் ஒரு தாழ்த்தப்பட்டவன் தான். இதுவே வேறு இனத்தவரோ ஒரு தேவரோ வன்னியரோ யாராக இருந்தாங்களோ அவங்களுக்கு போராட்டம் எல்லாம் வருவாங்களா? நாங்கள் இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறோங்க. அதனால் எங்களை நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம்னு நினச்சி இந்த அரசு பண்ணுமா?
வணக்கம், இது 2nd Floor Tamil. ஆறாவது நாளாக தொடர்ந்து தூய்மை பணியாளர்களோட போராட்டம். கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நீண்ட ரிப்பன் ரோட் பிளாட்ஃபார்மில் தான் தொடர்ந்து ஆறாவது நாளாக தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கோரிக்கை வந்து என்ன அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஜோன் 5, 6 இந்த ரெண்டு ஜோனில் இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர் தொழிலாளர்கள் எல்லாரையுமே வந்து அவங்களெல்லாம் வந்து வேலை வந்து அவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்களோட வேலை எல்லாத்தையுமே தனியாருக்கு வந்து அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கு. இப்படி தனியார் கொடுக்குற காரணத்தினால இந்த குறிப்பிட்ட தூய்மை பணியாளர்களோட சம்பளம் கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் வரைக்கும் மொத்தமாக வந்து ரெடியூஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இவர் தன்னோட தேர்தல் வாக்குறுதியிலையும் இதுக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் கிட்ட அவர் தானே வந்து பார்த்து உங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்கிறேன் அப்படின்ட்டு கைப்பட வந்து எழுதி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து அவங்க பணி நிரந்தரம் முக்கியமாக தூய்மை பணியாளருக்கு செஞ்சே தீரணும் அப்படின்ற அடிப்படையில் ஆறாவது நாளாக போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மக்கள் கிட்டே போயிட்டு வந்து நம்ம வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுப்போம் இவங்களோட கோரிக்கைகள், இவங்களோட வேதனைகள்லாம் என்ன அப்படின்றத.
நாங்கள் ஒரு 15 காலமாக இங்கே ஒர்க் பண்ணுறோண்ணா கார்பரேஷனில். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வேலை பர்மனெண்ட் ஆக சொல்லி தான் நாங்கள் இந்த வேலையில் கஷ்டப்பட்டோம். இந்த கொரோனா டைமு, சீனா பிரதமர், வெள்ளப்பெருக்கு, இதுக்கெல்லாம் நாங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டோம் சொல்லுங்கள்? எங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வு கிடைக்கும். எங்கள் வீட்டில் இருக்கும் படித்த பசங்களுக்கு கூட இப்போ வேலை அவ்வளோ இல்லை. எங்கள் தம்பி தங்கச்சிலாம் என்ன வேலைக்கு போகிறாங்க? நாங்களும் வறுமை கோட்டு கீழே இருக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வேலை செய்கிற முக்கால்வாசி பேர் ஆதி திராவிடரும் அருந்தியர் மக்களும் ஒரு தாழ்த்தப்பட்டவன் தான். இதுவே வேறு இனத்தவரோ ஒரு தேவரோ வன்னியரோ யாராக இருந்தாங்களோ அவங்களுக்கு போராட்டம் எல்லாம் வருவாங்களே. நாங்கள் இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. அதனால் எங்களை நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம்னு நினச்சிருந்த அரசு பண்ணுமா சொல்லுங்கள்? ஒருத்தனை நாள் உக்காந்துருக்கோம், 6 நாள். எத்தனை தலைவர் போகிறாங்க, எவ்வளோ அரசியல் போகிறாங்க, உள்ளே இருக்க பெரியா மாரி ஏன் உக்காந்துருக்காங்க, எதுக்கு உக்காங்க, ஏன்னு ஒரு கோரிக்கை கூட கேட்க மாட்டோம். நீங்கள் எப்படி வேணால் போங்க, நாங்கள் அப்படி விட்டுங்களா? 15 வருஷமாக வேலை செஞ்சோன்னா இத்தனை நாளைக்கு அப்பா அம்மா இவங்கன்னு சொல்லிட்டு இப்போ கான்ட்ராக்டுக்காரன் தான் உங்கள் அப்பா அம்மா, நீங்கள் அவங்க போங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அதுவும் இல்லாமல் நாங்கள் இந்த சம்பளம் நம்பி தான் இவ்வளோ விஷயம் விலைவாசி உயர்வு, வீட்டில் இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள்லாம் அதிகமாக இருக்குது. நாங்கள் இந்த பணம் 22,000 வாங்கி ஒரு நாளைக்கு எங்களுக்கு உடம்பு வலிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 200-300 அது செலவாகும். வீட்டு மல்லிகை பார்ப்போமா? எங்களை எல்லா ஒரு அத்தியாவசிய சேர்த்தாலும் 22,000 ரூபாய்க்குள்ளே அடங்குமா? நீங்கள் முன்னுமே எடுத்துப்பா. இப்போ அதுவும் இல்லாமல் 17,000 ரூபாய்க்கு நீங்கள் போங்கன்றாங்க. இதை எப்படி ஏற்றுப்பீங்க? எல்லாத்துக்கும் ஒரு இதுனா நீங்கள் ஒரு சும்மா இல்லை, நீங்கள் கான்ட்ராக்ட் போங்கன்னு சொல்கிறது ஒரு வார்த்தை இல்லை. எங்களுடைய உரிமை எத்தனை நாள் நாங்கள் இப்போ விட்டுட்டோம்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஹிந்தி வேண்டாம், ஹிந்திக்காரன் வேண்டான்றீங்க. எங்கள் கான்ட்ராக்டில் போய் பாருங்கள், பகலில் தான் தமிழ்காரன் வேலை செய்கிறாங்க. நைட்டில் ஃபுல்லாக லாரி ஓட்டுறதுலேருந்து ஆப்ரேட்டர்லேருந்து எல்லாருமே ஹிந்திக்காரங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், யாருக்காவது தமிழ்காரங்க பர்மனெண்ட் கொடுத்துருக்காங்களா? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸே மூடி இருக்குண்ணா. அப்போ எப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹிந்திக்காரனுக்கு வேலை பர்மனெண்ட் கிடைக்குது? ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போங்க, அங்கேயே ஒரு தமிழ்காரர் இருக்கானா? ஒரு தமிழ் இனமே இது அடிதான். இது கடைசி கோடுனா இது. இந்த மக்களையும் நீ அழிச்சிட்டனா ஃபுல்லாக இந்திக்காரங்க தான். நீங்கள் இப்போ கான்ட்ராக்ட் விட்டீங்கன்னா ஒரு அரசாங்கத்தால் ஒரு துறையே பார்க்க முடியலன்னு இது யாருக்கு அசிங்கம்? நாங்கள் தானே உங்களை தேர்ந்தெடுத்தோம், நீங்கள் தானே எங்களை இந்த துறையை பார்க்கணும். எங்களால் முடியல, நான் கான்ட்ராக்ட் வரேன்னா அப்போ உங்களால் முடியலன்னா நீங்கள் போயிடுங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஏன் கான்ட்ராக்ட் விட போகிறீங்க? உங்களால் ஒரு துறையை மெயின்டைன் பண்ண முடியலன்னா அப்போ நீங்கள் எதுக்கு ஒரு முதலமைச்சர், ஒரு மேயர், ஒரு ஜிஎன்ஆர் துறை முதல்வர் எதுக்கு? எத்தனை பேர் எதுக்கு என்ன இருக்கீங்க? ஒரு கான்ட்ராக்ட் விடுறதுக்கு அந்த தலைமுறை இருக்குது, எல்லாமே போயிட்டு இருக்குண்ணா. இப்போ எங்கே கண்டக்டர்லேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்கேயுமே வேலை இல்லை. இப்போ கடைசி நாங்களும் வெளியே போயிட்டோம்னா எல்லாம் இந்திக்காரன் வருவா. இப்போ போய் பாருங்கள், தாம்பரத்தில் 2.5 லட்சம் வாக்காளர் இருக்காங்க இந்திக்காரங்க. எப்படி வந்தது? எல்லாமே இந்திக்காரங்க உள்ளே வராங்க. ஒரு தமிழனுக்கும் வேலை இல்லை. அதுவும் இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கேயுமே இல்லை வேலை, எங்கேயுமே மதிக்கல. ஒரு இடம் வாய்ப்பு ஒரு இட ஒதுக்கீடு கூட இல்லை எங்களுக்கு. யாரு நான் கேட்பீங்க? இப்போ இந்தி வேணா இந்தி வேணான்ட்டு இப்போ இந்திக்காரன் மட்டும் உங்களுக்கு கான்ட்ராக்டில் வேணுமா? நீங்கள் ஏன் கான்ட்ராக்ட் வர்றீங்க? இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா தமிழை மட்டும்தான் வேலை செய்ய முடியும். சென்னையில் இருக்கிற மக்கள் தான் அந்த வேலைக்கு அட்டன் பண்ண முடியும், சென்னை மாநகராட்சி கவர்மெண்ட் வேலைக்கு. இப்போ நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டீங்கன்னா எந்த இனத்தரும் ஒரு நாள் வேலை செய்யலாம். அவனுக்கு தேவை ஆட்கள், அவனுக்கு எந்த இனம் தேவையில்லை, எந்த மதமும் தேவையில்லை. புரியுதுங்களா? அப்போது நீ ஹிந்தி சேர்க்க மாட்டேன்ட்டு அப்போ இந்திக்காரனை மட்டும் வேலையை சேர்ப்பியா? இதை யாரை ஏமாத்துற மாதிரினா? இதே ஒரு அரசாங்கம் இந்த துறையை வச்சிருந்தா நீங்கள் எப்படி இருக்கும்? இதெல்லாம் உன்னால் முடியல, நீங்கள் கான்ட்ராக்ட் போங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்திக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? இதை முழுக்க முழுக்க இந்திக்காரன் உள்ளே வர்றதுக்கு தான் நான் சொல்கிறதே தான்.
பிரைவேட்டா.
புரியுதுங்களா? ப்ரைவேட் கான்செப்ட் எதுக்குண்ணா? எல்லாமே அவங்களுக்கு தானே. அந்த கான்செப்டை நீங்கள் கொடுத்துட்டு போகலாமே. இதே சம்பளம் நாங்கள் எத்தனை இந்த ஒரு 8 மாதமாக தாங்க நாங்கள் இந்த 23,000 சம்பளம் வாங்குகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடந்த ஒரு 10 வருஷமாக நான் இங்கே வேலை செய்கிறேன்.
அதுவுமே சொன்னாங்க.
2016 வேலைக்கு வந்தேன். நான் அப்போ வேலைக்கு வரும்போது 8,700 ரூபா.
ஓகே
புரியுதுங்களா? 2024 வரைக்கும் நாங்கள் 8,900 தான் வாங்கினோம்.
ஓகே
நம்ம எல்டியூசியில் இருக்க கூபாரதி அண்ணன் எங்களுக்கோசம் போராடி தினசரி ஒரு அடிப்பட்ட மனிதனுடைய தினக்கூலி 763 ரூபா வாங்கி கொடுத்தாரு. அதுவும் இல்லாமல் பார்த்தா நாங்கள் வந்து எங்களுக்கு சம்பளம் ஏற்றி கொடுன்னு கேட்கல, நம்மளுடைய சட்டத்தில் இருக்கிற ஒரு தினத்தோட ஒரு மனுஷனோட கூலியை தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு.
சட்டப்படி
அதுவும் இல்லாமல் அவர் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 19/1/21 அன்னைக்கு நாங்களாக ஒரு போராட்டம் பண்ணும்போது நீங்கள் பண்ணுறீங்களே, நீங்கள் வந்தால் உங்களுக்கு நான் பர்மனெண்ட் வாங்கி தரோன்னு அவர் கொடுத்த லெட்டர் தேர்தல் வாக்குறுதி இல்லை ஐயா, அது வந்து 153.
தேர்தல்
அவர் எங்களுக்கு கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்து உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்க காப்பி
ஓகே, லெட்டரே கொடுத்துறாரு.
கோர்ட்டு தீர்மானம் வரைக்கும்
இருக்குது.
ஓகே ஓகே.
எதுக்கு?
19/1/21 அன்னைக்கு எங்களுக்கு கடிதம் மூலியமாக வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் முதல் கையத்தே உங்களுக்கு சொன்னார், 4.5 வருஷம் ஓடிச்சு, சரி நீங்கள் எதுவும் பண்ண கூட இல்லை, இப்படியா எங்களை விட்டு போனால் கூட நாங்கள் வேலை செஞ்சுட்டு போகல 12-15 வருஷம்னா. இதை விட்டு நான் இதே ஒரு ப்ரைவேட்டிசம் இதே இப்போ சொல்கிறீங்களே, நான் இதே ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சால் 15 வருஷத்துக்கு எவ்வளோ பிஎஃப் வரும் சொல்லுங்கள்?
மினிமம் எவ்வளோ பிஎஃப் வரும்? ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் பிடிச்சாலும் இந்த வரைக்கும் எனக்கு 10 லட்சம் கிட்டே வந்துருக்கும். எதுவுமே இல்லை, ஒரு இஎஸ்ஐ இல்லை, ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்லை, அடிப்பட்டா ஒன்று எதுவுமே இல்லாமல் 15 வருஷம் ஒர்க் பண்ணிட்டோம். இப்போ அவங்க அதை தான் டிமாண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு நாங்கள் பிஎஃப் தரோம், இஎஸ்ஐ தரோம், நீங்கள் இது பண்ணுங்க, அது போங்க, அந்த கான்ட்ராக்டில் பேசலாம். எதுவுமே இல்லாமல் நாங்கள் 15 வருஷம் கஷ்டப்பட்டோம். எதுக்கோசம் கஷ்டப்பட்டோம்? நம்ம கஷ்டப்பட்டால் கூட நம்ம நாளைக்கு நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், நம்ம வீட்டில் இருக்கவங்க நல்லா இருப்பாங்க, நம்ம தான் தலையெடுத்து பார்க்குற மாரி நிலமை இருக்குது. ஆனால் இப்போ படிக்காத நானே இப்போ 23 ரூபா சம்பளம், எங்கள் வீட்டில் டிகிரி முடிச்சவங்கெல்லாம் 25 மேலே தாண்டலைண்ணா எப்படி சொல்லுவீங்கண்ணா? ஏன்னா அந்த தலைமுறையோட வேலையை ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்கள் ஆதி திராவிடலையோ எஸ்சி திராவிடலையோ எந்த படித்த பசங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நான் இப்போ 20 ரூபா வாங்குறேன், அவன் 25 ரூபா வாங்குறான் டிகிரி படித்தவன், அவ்வளோதான். எங்களால் மேல் படிப்போ இந்த டாக்டரோ இதுவும் முடிஞ்ச அளவுக்கு தான் படி. 99% ஒருத்தன் தான் ஜெயிக்கிறான், மீதி 99% என்ன பண்ணுறாங்க? அப்போ அந்த குடும்பத்துக்கு என்ன நிலைமை? நாங்கள் கடைசி வேலை இந்த ஒரு வேலைக்கோசம் நம்பி இருக்கிறோம்.
mayor priya வந்து அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் யாருமே வந்து ஒத்துக்கலை. நாங்கள் ராம்கிக்கு போகிறோன்னு நாங்கள் யாருமே ஒத்துக்கலை.
ஒத்துக்கல.
நாங்கள் என்எல்எம் ஸ்டாஃபாக எடுத்தால் தான் நாங்கள் வரோம்.
அவங்க கிட்ட நீங்க நேரடியா போய் பேசவே இல்லை mayor பிரியா?
அவங்க யாருமே வந்து எங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தையே நடத்தலை இது வரைக்கும். குரகுமரன் அவர் ஆணையரும் சரி, எங்கள் மேயர் பிரியாவும் சரி, சேகர்பாபுவும் சரி, யாருமே எங்கிட்ட வந்து பேசலை. சரியா? 6 நாளாக இந்த நாள் நான் உட்காந்து நடு ரோட்டில் உட்காந்துக்கிறோம். குடும்ப குட்டியெல்லாம் விட்டு வந்து பொம்பளைங்களும் இங்கே தான் உட்காந்துங்க, ஆம்பளை பசங்களும் இங்கே தான் உட்காந்துக்கிறாங்க. யாருமே வீடுன்ற வீட்டுக்கு போகவே இல்லை நாங்கள் யாருமே. அந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க அவங்க. ஆனால் அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து நாங்கள் கலந்து பேசுகிறோம், டெய்லியும் பேசுகிறோம் அவங்க கிட்டன்றாங்க. பேச்சுவார்த்தை இது வரைக்கும் ஒருத்தர் கூட வந்து நின்று நீங்கள் எதனால் ரோட்டில் உட்காந்துக்கிறீங்க, எதனால் இது பண்ணுறீங்கன்னு கூட கேட்க மாட்டேன்றாங்க.
மாநகராட்சி தரப்பு.
மாநகராட்சி ஆணையரும் சரி, பிரியா மேடம் சரி, யாருமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க. திருமாலண்ணன் வந்தார், அவர் என்ன கேட்குறாருன்னா, இது எதனால் கான்ட்ராக்ட் விட்டாங்க, யார் கான்ட்ராக்ட் எடுத்தாங்க, யாருக்கு மூலியமாக எடுத்தாங்க, எல்லாமே தெரியும். கூட்டணியாக தான் இருக்கீங்க, தெரியாதமே எங்களை கேள்வி கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்?
தனியாருக்கு போக விருப்பம் இருக்கா? எங்களுக்கு சேல்ரி வந்து ஏற்றி கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு தனியாரே வேணான்னு தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு தனியார் வேணாம், எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு சொல்கிறோம். இன்றைக்கி கூட PK Sekar Babu அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து விருப்பப்படுறோமா தனியாருக்கு வர்றதுக்கு, அதில் வந்து ஸ்பீச்சர்ஸ் நிறைய நிறைய இருக்கா, எங்களுக்கு எந்த ஸ்பீச்சர்ஸும் வேணான்றோம். எங்களுக்கு தனியார் வேணாம், எங்களுக்கு பணி நிரந்தரம் தான் வேணும்னு நாங்கள் கேட்குறோம். நேற்று கூட விசிகே தலைவர் வந்தார். நேற்று அவர்கிட்ட நாங்கள் லெட்டர் கொடுத்தோம். அவர் இன்னைக்கு நைட்டே போயிட்டு சிஎம்ஐ சந்தித்து இது பண்ணியிருக்காரு. கம்யூனிஸ்ட் சார்பாக வந்தாங்க, அவங்ககிட்டயும் லெட்டர் கொடுத்தோம். எங்களுக்கு ஒரே கோரிக்கை வந்து பணி நிரந்தரம் தான். ஆனால் கீழே இருக்கிறவங்க, மேல் இடத்துலேருந்து கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை மறைக்கிறாங்க. மறைச்சி இந்த மாதிரி பொய்யான தகவல் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
தேர்தல் வாக்குறுதியிலே ஆக்சுவலா இது வந்து இடம்.
ஆமாம், தேர்தல் 153வது வாக்குறுதி இது. எங்களுக்கு வந்து அவர் பணி நிரந்தரம் பண்ணுறாரு. மரியான்ற ஒரு தூய்மை பணியாளர் வந்து மரியான்றவங்களை வச்சு பேட்டி கொடுத்து அதை அதே சன் செய்திகளை தான் போட்டாங்க. நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொல்லி நான் வந்தேன்னா நிரந்தரப்படுத்துகிறேன். எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி இருக்கிறப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து கோர்ட்டு இது பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, அதுக்குள்ளேயே இவங்களுக்கு நல்லது செய்யுங்கன்னாங்க. ஆனால் இவர் வந்த உடனே அதே கோர்ட்டு தீர்ப்பு வர்ற வரைக்கும் இவர் எங்களை காக்க வைக்கிறாரு.
என்ன ரெஸ்பான்ஸ் நான் காவல்துறை சைடு பண்ணாங்க?
காவல்துறை வந்து ஒரே அச்சுறுத்தலாக இருக்குது. காவல்துறை என்னன்றாங்கன்னா, இது பண்ணுவேன் அது பண்ணுவேன், உங்களை பிடிச்சி உள்ளே போடணும் அப்படி இப்படின்றாங்க. நாங்கள் வந்து சங்கத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். உழைப்போர் உரிமை சங்கத்துக்கு கட்டுப்பட்டு அண்ணன் பாரதி தலைமையில் நாங்கள் நடத்துகிறோம். இது வேறு எந்த தலைமையிலையும் நடத்தலை, எந்த சங்கத்தின் மூலியமும் நடத்தலை. ஏற்கனவே போலியான ஒரு இது பண்ணாங்க, செங்குடி சங்கன்ட்டு பாலிமர் செய்தியில் நியூஸ் லைவ் போட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட சொன்னோம், இதை நடத்துறது செங்குடி சங்கம் கிடையாது, அண்ணன் உழைப்போர் உரிமை இயக்கத்தில் எல்டிசி சார்பாக அண்ணன் பாரதி அண்ணன் தான் நடத்துகிறாரு இது.
இப்போ ஊடகங்கள்லாம் மேஜராக பெரிய ஊடகங்கள்லாம் பெருசாக நியூஸை கவரே பண்ணாமல் இருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமாம், அது மாதிரி ஆட்களை வந்து நாங்கள் கவலைப்படல. ஏன்னா உங்களை மாதிரி ஆட்களை தான் நாங்கள் இது பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் தான் வந்து அவங்க லெவலுக்கு கொண்டு போகிற அளவுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க இறங்கி. பெரிய ஊடகங்களே எங்களுக்கு வேணாம், சிறிய ஊடகங்கள் இருந்தாலே போதும். அதை வந்து ரீச் ஆகிற பாப்புலர் வந்து பயங்கரமாக, அதனாலேயே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாள் பட்சத்தில் இது இப்போ தான் பெரிய பெரிய புள்ளிகள் வந்து நகர ஆரம்பிக்கிறாங்க எங்கள் சைடு.
நாங்கள் 10-15 வருஷம் வேலை செஞ்ச எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, புரியுதா? எதை பற்றியா வந்து கூட ஆதரவு கூட எதுவுமே சொல்லல. நாங்கள் வந்து எல்லாமே வீட்டுக்கெல்லாம் போகாமல் யாருனாலும் இங்கே தான் கண்ணு முழிச்சு சாப்பிட்டு இங்கேயே கொடுக்குறது இங்கேயே சாப்பிட்டு எங்கள் கை காசு வச்சு நாங்கள் போட்டுக்கிறோம். இது வரைக்கும் எந்த தகவலும் சொல்ல அவங்க. நாங்கள்லாம் 10-15 வருஷம் கஷ்டப்பட்டோம். கொரோனாவில், வரதா புயல், ஜல்லிக்கட்டுல எல்லாமே நாங்கள் கஷ்டப்பட்டோம். அப்போ எங்களுக்கு பூமாலாம் போட்டாங்க. இன்றைக்கி வந்து ராம்கின்னு ஒரு கான்ட்ராக்ட் வந்து 17,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து நீ அதில் செய்யினா எங்களுக்கு 23,000 சம்பளம் கொடுத்துருந்தாங்க. 23,000 சம்பளம் கொடுத்தாங்க. அதை தான் நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு பணி நிரந்தரம் கேட்குறோம். இந்த ராம்கி கான்ட்ராக்டில் செய்யினா 17,000க்கு செய்யணும் எப்படின்னா செய்வாங்க? எங்களுக்கு எங்கள் வேலையை கொடுங்க.
பிரைவேட் ஆக்குனா 17,000 ரூபாய் தான் வரும்.
17,000 ரூபாய் தரேன் நிற்கிறாங்க. அது பிரைவேட் எங்களுக்கு தேவையில்லை. அப்போ கொரோனாவில் கூட தானே அந்த பிரைவேட்டு. இப்போ புதுசாக வந்து இவங்களாம் விட்டாங்களா? அப்போ கொரோனாலாம் எங்கே போனாங்க? அப்போல்லாம் எங்களுக்கு பூ மாலை போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவங்களுக்கு முதல் கையெழுத்து சொன்னாங்க. இன்னைக்கு லாஸ்ட்டு கையெழுத்து எங்களுக்கு கான்ட்ராக்டில் வந்து நிற்குதாண்ணா. அதை விட்டாங்களே, விட்டு புதாலாம் வந்துட்டாங்களே. எங்கன்னா நான் பண்ணுறது சொல்லணும்? இந்த வேலையை நம்பி தானே இருந்தோம் நாங்கள். இந்த வேலையை நம்பி தான் நான் காலையில் 6 மணிக்கு வந்தால் மதியம் 1:30 மணிக்கு கையெழுத்து போட்டு போனால் அதுவே சரியாக இருக்கும். நான் வெயிலில் கஷ்டப்பட்டு வீட்டில் டயர்டாகி போத்துங்க, அதுவே கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு தனியார் விட்றாங்கன்னா அதை எப்படி நான் ஒத்துக்க முடியும் சொல்லுண்ணா. அவர் என்ன சொன்னார்? இவங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துகிறேன், இவங்களுக்கு நல்லது பண்ணோம். மா சுப்பிரமணியம் உள்ளாட்சி சுகாதார மேயர் அவரே சொன்னார், மா சுப்பிரமணியம் சொன்னார். அது ஒன்றுமே அவர் பண்ணலையே.
சொல்லுங்கண்ணா. எல்லாம் பாருங்கண்ணா, எல்லாரும் வீட்டை கீட்டை விட்டு யாருமே வீட்டுக்கு நைட்ல எல்லாம் தூங்கலை, கொசு கடியில் இருக்கிறோம்.
எத்தனை பேர் மொத்தமா?
மொத்தமே ஒரு 2000 பேர் இருப்போம்ண்ணா.
2000 பேர்.
2000 பேர் என்ன அதான் 8000 பேர் இருப்போம்.
எத்தனை Area? Royapettah
zone 5 zone 6 ஒன்று மெயினாக விட்டாங்கண்ணா கான்ட்ராக்ட். இது மெயினாக விட்டாங்க.
zone 5.
Zone 5 zone 6 இது மெயினாக விட்டாங்க. ஏன்னா இதில் பார்த்தா ஒரு 2000 பேர் கிட்ட இருப்போம். அதை மெயினாக விட்டாங்க. அதை விட்டு எங்களுக்கு பணி நிரந்தர பத்திரம் சொல்லிட்டு எங்களை காலை வாட்டாங்கங்க. இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல நாங்களே.
இதே mayor priya சொல்கிறாங்க, கொரோனால எங்கள் கூட பிரியாணி சாப்பிட்டாரு, நாங்கள் டீ வாங்கி கொடுத்தோம், பஜ்ஜி வாங்கி கொடுத்தோம், போண்டா வாங்கி கொடுத்தோம். அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வரலை, இதெல்லாம் செஞ்சீங்க. ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சீங்க நீங்கள் சொல்லுங்கள். தூய்மை பணியாளருக்கு சொல்லுங்கள், இது செஞ்சோம் அது செஞ்சோம். நாங்கள் ராம்கில போகிறோன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் நாங்கள் போகிறோன்னு உங்ககிட்ட எப்போ நாங்கள் சொன்னோம்?
அந்த மாதிரி நீங்க யாருமே உங்க சார்பா சொல்லல.
எங்கள் சார்பாக சொல்லாததுனால தானே நாங்கள் இங்கே உட்காந்து இருக்கிறோம். சொல்லியிருந்தா நாங்கள் போயிருப்போம்ல. இதே பிரியா சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற விலைவாசிக்கு அந்த சம்பளம் கட்டுப்படி ஆகுமா? யாரும் சொந்த வீடெல்லாம் வச்சுன்னு இல்லை, யாரும் பெரிய வசதியானவங்களும் கிடையாது, பெரிய பணக்காரங்களும் கிடையாது, எல்லாம் அடித்தட்ட மக்கள் தான். புரியுதுங்களா? எங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள்? செவிலருக்கு ஒதுக்கீடை செஞ்சுருக்கேன், டீச்சருக்கு ஒதுக்கீடை 75% ஒதுக்கீடை செஞ்சுருக்கிறேன். அப்போ தூய்மை பணியாளருக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க, என்ன நம்புங்க, நான் விடியல் ஆட்சி கொண்டு வரேன், எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஆட்சிக்கு வந்த உடனே 98வது நாளே உங்களுக்கு நான் கையெழுத்து போட்டு நிரந்தரப்படுத்துகிறேன். நீங்கள் சொன்னதா தானே நாங்கள் கேட்குறோம். நாங்கள் புதுசாக ஒன்றையும் எடுத்து வச்சு சொல்லலையே, நாங்கள் புதுசாக எதுவுமே கேட்கலையே. நீங்கள் சொன்னதுனால தான் உங்ககிட்ட நாங்கள் கேட்குறோம். இதே சுதந்திர தியாகியெல்லாம் இருந்தால் தூக்கிட்டு தொங்கிடுவாங்க. ஏன் இது போல் சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன்? நீங்கள் என்ன செய்றீங்க? ஃபுல்லாக கார்பரேட் கார்பரேட்டுன்னு கார்பரேட்காரங்க கூட போய் கை கோத்துக்குன்னு எல்லாரையும் டெண்டரில் விற்கிறீங்க. அவங்க வந்து அந்த நாட்டை ஆளும் போது நம்மளை அடிமைப்படுத்துனாங்க. நீங்கள் வந்து எங்களை அடிமைப்படுத்த பார்க்குறீங்களா சொல்லுங்க.
பெரும்பாலும் வந்து பெண்கள் தான் ஜாஸ்தி வந்து பெண்கள்.
75% பெண்கள் தான், 25% தான் ஆண்கள். அதில் சில பேர் கணவரால் கைவிடப்பட்டவங்க, சில பேர் விதவைங்க, சில பேர் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சில பேர் கடன் தொல்லையில் இருக்கிறவங்க.
ஓகே.
இது போல தான் நிறைய பேர் இருக்கிறோம். யாரும் முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சு கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சவங்கன்னு இந்த வேலைக்கு வரல. அதிகமாகவும் படித்தவங்களும் இந்த வேலைக்கு வரல. எல்லாம் ஓரளவுக்கு இருக்கிறவங்க தான் இந்த வேலைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த வேலை யாருன்னா செய்வாங்களா? ஆனால் நாங்கள் இறங்கி செய்கிறோன்னு சொல்லி போராடுறோம். ஏன் எங்கள் கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இதே காசை வாங்கின்னு மேயராக உட்காந்து பாருங்கள். ராம் கீழே கொடுக்குற சம்பளத்தை நீங்கள் வாங்கிக்கின்னு உட்காந்து பாருங்கள், அதோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். கேஸ் விலை யார், பஸ் யார் ஃப்ரீயாக கேட்டால் நாங்கள் கேட்டோமா ஃப்ரீயாக? அந்த பஸ்ஸை ஏற்றிட்டு கேஸ் விலையை ஏற்றிட்டீங்க. ஒரு மூட்டை அரிசி 800 ரூபாய்க்கு வாங்கினோம், இப்போ 1800 ரூபாய். மேற்கொண்டு எவ்வளோ ஏறி இருக்கு? 1000 ரூபாய் ஏறி இருக்குது. நாங்கள் கேட்டோமா? எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுன்னு நாங்கள் கேட்டோமா? அதெல்லாம் நாங்கள் கேட்கல. எங்கள் வாழ்வாதாரத்தை தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள் பிள்ளைங்க படிக்கிறாங்க, எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் குப்பை வரணும், எங்கள் பிள்ளைங்களும் குப்பை வரணுமா?
சொல்லுங்க.
ஆளுங்கட்சி தரப்புல இருந்து யாராவது வந்தாங்களா?
வந்தாங்க எல்லாரும் வந்து.
mayor Priya இந்த சைடே வரலையா?
mayor Priya வரவே இல்லைங்க.
இந்த சைடே வரல, அந்த சைடு தான் போறாங்க. மேயர் பிரியா அவங்க ராம்கி கான்ட்ராக்டா சப்போர்ட் பண்ணி நல்லா செய்யறாங்கன்னு அவங்க பேசுறாங்க.
mayor பிரியா வரல. 5 வருஷம் ஆண்ட அரசியல்வாதியும் வரல. 60 வருஷம் ஆள்ற கார்பரேஷன் அதிகாரிங்களும் வரல. அப்படின்னா நாங்கள் என்ன ஒதுக்கப்பட்டவங்க? நான் கேட்குறேன்.
இப்போ இருக்கிற முதலமைச்சர் அவர் மேயரா இருக்கும்போது பர்மனெண்ட் பண்ணாரு. இப்போ ஏன் பண்ண மாட்டார் முதலமைச்சர் இருக்கும்போது? அதான் ஒரு கேள்வி. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது, அவங்க அப்பா முதலமைச்சர் இருக்கும், அவர் மேயரா இருக்கும்போது ரிப்பேர் கண்டிப்பா பர்மனெண்ட் பண்ணாரு. அது எல்லாருக்குமே பண்ணாரு. ஏன் அது மாதிரி பண்ண மாட்டாரு? எதுக்கு பண்ண மாட்டாரு சொல்லுங்க? எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் விட்டா, அப்புறம் எதுக்கு சொல்லுங்க?
2012 இந்த வேலைக்கு போய் ஸ்கின் அலர்ஜியே வந்துச்சு. இப்போதைக்கு டேப்லெட் சாப்பிடு, இப்போதைக்கு மருந்து போடுறேன் நான். இப்போ 6 நாளாக இன்னும் அதிகமாக இருக்குது பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்குது உடம்பு பூரா இதே தான். எவ்வளோ மாத்திரை சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம். அலர்ஜியே ஆயிடுச்சு எனக்கு வந்து.
டொக்குல ஹவுசிங் போர்டு டொக்கு.
ஃபஸ்ட்டு போனதே நான் நெடுஞ்ச அவசியம் ஸ்லம் போர்டில் தான் போட்டாங்க.
உள்ள தரனா
அதையே நாங்களே பார்த்துக்கோம். போன அன்னைக்கு இவ்வளோ பூச்சிங்க, முட்டி வரைக்கும் பூச்சி அங்கே. திருப்பி நாங்கள் மறுநாள் ஓட முடியாத வேலைக்கு இப்போ நாளை போடுறது கிடையாது. இப்போ கான்ட்ராக்டுக்காரங்க இதை பாருங்க, என் டேப்லெட்டை மருந்து பாருங்க, கூட வரும்போது பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராக்ட் இதை பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் ஸ்கின்னு மாத்திரை தான், ஸ்கின்னு மாத்திரை தான் எல்லாம்
இதுக்கே ஆயிடுது, 3000 ஆயிடுது மாசம்னா. டொக்குல குப்பை எடுத்து டொக்குல குப்பை எடுத்து ஹவுசிங் போர்டு டொக்கு மேல இருந்து
சொல்லு.
இதுக்கே பாதி
தண்ணி
ஆமாம்,
காசு ஆகும்.
ஊத்துவாங்க.
கவர்மெண்ட்டுக்கு போனால் செட் ஆக மாட்டேங்குது. கவர்மெண்ட்டு போனால் நம்மளுக்கு நேரம் இல்லை. 12 மணி தான் ஃப்ரீயாக ஆகிறோம், வேலை முடிச்சுட்டு அப்போ தான் டிஃபன் சாப்பிட்றோமே. அப்பயுமே டாக்டர் இருப்பாங்களே, காற்றுல போனால் டாக்டர் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி இது எங்களால். அப்போ கூட நாங்கள் போனால் சம்பளம் இல்லைன்னா இல்லைன்னு கூட நாங்கள் எவ்வளவோ நாங்கள் பொறுத்துட்டு நாங்கள் செய்கிறோம். ஆனால் அவர் ஏன் இந்த மாதிரி இருக்கிறாருன்னு தெரியலையே முதலமைச்சர். அவர் மனசு இல்லையா அவருக்கு? நான் கேட்குறேன். அப்போத்துலேருந்து நான் ஏங்க எனக்கு வந்து ஓட்டு வந்ததுலேருந்து அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இப்போ சொல்கிறேங்க, வராரோ இல்லையோ அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இப்போ இவ்வளோ நாங்கள் ஓட்டில் எலெக்ஷன் டியூட்டி பார்க்கும்போது கூட பர்மிஷனில் போய் போட்டு வந்தோம் நாங்கள் ஓட்டு. எங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் அண்ணனா நினைக்கிறோம், கூட பிறந்த சகோதரனா உங்களை நினைக்கிறோம். எங்களுக்கு தெரியலையா? நீங்களும் ஒரு தங்கச்சி கூட, நாங்களாம் உங்கள் தங்கச்சிங்களும் தெரியல சொல்லுங்கள். இவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்களுக்குன்னா ஒரு பணி நிரந்தரம் பண்ணால் என்ன சொல்லுங்கள்.
9, 10, 11, 12, 13, 14 எல்லாம் அந்த ஆட்சியில் கான்ட்ராக்ட் விட்டாங்களே, அப்பயா நீங்கள் குரல் கொடுக்கலன்னு கேட்குறாங்க. அந்த ஆட்சி நல்லது செய்யலைன்னு தானே இப்போ உங்கள் ஆட்சி நீங்களே கடிதம் எழுதியிருக்குங்க அவங்களுக்கு. நாங்கள் நிரந்தரம் பண்ணுங்க, அவங்களுக்கு வேலை பர்மனெண்ட் பண்ணுங்க, கடிதம் எழுதியிருக்காரு முதலமைச்சர் ஐயா. அந்த ஆட்சி சரியில்லைன்னு தானே உங்களை வர வச்சோம் நாங்கள் ஓட்டு போட்டு. எங்களுக்கு ஒரு நல்லது பண்ண என்ன? என் பொம்பளை பசங்களை வீட்டில் விட்டுட்டு நாங்கள் தவிக்கிற தவிப்பு. இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கப்பா பொம்பளை பசங்களுக்கு? குடிக்கார அப்பா வச்சுக்கிட்டு குடிக்காரர் என்ன பண்ணுறாரோ, குழந்தை என்ன பண்ணுதோ, அந்த நிலைமையில பசியோட ஸ்கூலுக்கு போகிறாங்க.
அம்மா பசங்க இது ஃபோன் பண்ணுறாங்க, ஸ்கூல் சாப்பாடு வாங்கி சாப்பிடுப்பா, 4 நாளுக்கு தாங்கிக்கப்பா, அம்மா வந்துடுற அப்படி சொல்லிட்டு தான் வரோம். இங்கேயே தான் தங்குறோம் நாங்கள். எங்கள் கஷ்டத்தை அவங்க ஏற்றுக்கலாம். நாங்கள் வந்து வேலை செய்கிறோம் சொன்னோமா, நாங்கள் கான்ட்ராக்டில் சேர்ந்துக்கிறோன்னு சொல்லிட்டு மேயர் அம்மாவுக்கு சொன்னோமா? நாங்கள் சொல்லவே இல்லை. எதுக்கு அந்த கான்ட்ராக்ட் எங்களுக்கு? அந்த ஆட்சி சரியில்லை தானே உங்ககிட்ட நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். நீங்கள் தானே எங்களுக்கு நல்லது பண்ணணும், ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? குடிகாரங்களை வச்சுட்டு நாங்கள் படுற கஷ்டம் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணணும். கணவரால் கைவிடப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க. நிச்சயமாக இந்த நைட்டில் யோசிக்கிற பொம்பளை பசங்க எப்படி படுக்கிறாங்க, எத்தனை பேருக்கு எத்தனை பொம்பளை பசங்க இருக்காங்க, என்னென்னவோ அநியாயம் நடக்குது. போகிற குழந்தைங்கள இட்டுன்னு போயிட்டு எதுவும் பண்ணுறாங்க. இது மாதிரி தாய்ங்க வந்து உட்காந்துன்னு இருக்கோமே, அந்த குழந்தைங்களுக்கு யார் பாதுகாப்பு? ஒண்டியே படுக்கிறாங்கப்பா வீட்டில். எங்கே போய் சொல்கிறது எங்கள் நியாயத்தை? நிரந்தர பணி தானே நாங்கள் கேட்குறோம், வேற என்ன ஒன்றுமே கேட்கல. நாங்கள் செய்கிறோம் எந்த வேலையும். அந்த குப்பை எவ்வளோ நாத்தம், எவ்வளோ கஷ்டம், அந்த மழையிலெல்லாம் கஷ்டப்பட்டோம் நாங்கள். அதை உற்சாகப்படுத்துக்கு தான் நீங்கள் எங்கள் கூட இருந்து உணவு சாப்பிட்டீங்க. அப்படியே நாங்கள் கேட்டிருக்கலாம், நாங்கள் கேட்கல அந்த டைம்.
நைட்டு எங்கள் அட்டன்ஸ் பேப்பர் தூக்கிட்டாங்க. அது தூக்கினோடனே தான் எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது இங்கே வந்து உக்காந்து. இப்போ வந்து கொரோனா காலத்தில் ஆள் நீ கூப்பிட்டு இருந்தானா நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். எங்கள் கூட 10 பேர் வந்து கை போடுறாங்க சரின்னு சந்தோஷப்பட்டிருப்போம். அப்போ முட்டாளாக இருந்து அந்த இதில் நாங்கள் சேர்ந்துருப்போம், ராமிகா காண்டரில் சேர்ந்துருப்போம் முட்டாளாக இருந்து. ஆனால் இப்போ நாங்கள் சுதாரிச்சுக்கணும். இப்போ அது சொல்கிறத பட்டு அவங்க திட்டத்தை சொல்கிறாங்க. அந்த திட்டத்தை கூட அது நிறைய பொய் திட்டம், உண்மையான திட்டம் இல்லை. இது நடக்கும், இதில் வந்து சேர்மை இருக்குது, உங்களுக்கு உயிருக்கு உயிரே போயிட்டோன்னு 5 லட்சம் எதுக்கு? ஒரு கை போனால் 1 லட்சம், உயிரை போட்டோன்னு 5 லட்சம் எவன் வாங்குவான் சொல்லு? சரிப்பா, நான் கேட்குற தப்பாக நினைக்காத. இந்த ஆட்சி வந்துரு, உன் மனசாட்சிக்கு சொல்லு. கொலை, கற்பழிப்பு, பெண்களுக்காக பாதுகாப்பு இல்லை, இல்லை வேறு பாதுகாப்பு இல்லை, சரிங்களா? ஆனால் நீங்கள் நல்லா ஆட்சியாக இருந்தால் எல்லாருமே நீங்கள் ஒழுங்கு பண்ணிக்கிறீங்களா? நான் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நானும் அந்த கட்சி தான். இவங்க அதட்டினாங்க, நான் ஆகத்தை தர பேசினேன், சரிங்களா? ஏன் நீங்கள் உங்கள் கையில் அந்த அரசாங்கம் தான் உங்கள் கிட்ட இருக்குதுல்ல? எதிர்கட்சி கேட்க சொல்ல உங்களுக்கு நீங்கள் பதிலுக்கு சொல்கிறீங்களே. இப்போ நாங்கள் உங்கள் பிள்ளைங்க மேலே நாங்கள் கேட்குறோம், அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
கான்ட்ராக்டே எங்களை என்ன சொல்லுங்க, 10 வருஷம் வேலை செஞ்சு 5 வருஷம் வேலை செஞ்சு பணியை நிரந்தரப்படுத்துகிறோம். நான் வந்து அவங்களுக்கு செஞ்சு சொல்லிட்டு சீட்டு குலுக்கி போட்டார் அண்ணா நகரில். சீட்டு குலுக்கி போட்டு எடுத்தார். அதில் வந்து உங்கள் ஐயா ஒரு நம்ம தொழிலாளர் ஒருத்தர் ஐது பண்ணுறாங்க. எல்லா கான்ட்ராக்ட் 13 ஜோனை கான்ட்ராக்ட் விட்டாங்க. ஜோன் 5 ஜோன் 6 தான் கான்ட்ராக்ட் இல்லை. இப்போ இதே கான்ட்ராக்ட் விட்டா அப்போ நாங்கள் எங்கே தான் போகிறது சொல்லுங்கள்? இனி இப்போ நான் வெளியில் போய் நாங்கள் செய்ய முடியாது. வெளியே புதுசாக ராம்கியில் செய்ய முடியாது. நாங்கள் 10-15 வருஷம் வேலை செஞ்சோம். எங்களுக்கு பர்மனெண்ட்டு பண்ணுங்க வேலை, புரியுதுங்களா? எவ்வளோ பேர் எவ்வளோ பண்ணிட்டு போகிறாங்க. அவர் தான் அவர் கொரோனாவில் இருந்தால் இழப்பில் ஆச்சுன்னு அவர் கொரோனா இருக்கும்போது அவரும் ஊரில் அவர் அப்போ விட்டுருக்காங்க கான்ட்ராக்டில்.
அவர் அப்போ முதலமைச்சராக அப்போதான் பதவி ஏற்றார். அவர் உள்ள நீங்கள் முதலமைச்சர் ஆகும்போது முதலமைச்சர் ஆகுதுன்னு என்ன சொன்னீங்க? பர்மனெண்ட் பண்ணுறேன், பர்மனெண்ட் பண்ணுறேன். சரி, முதலமைச்சர் ஆகி 4 வருஷம் ஆயிடுச்சு பண்ண. இப்போ நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டா எப்படி நாங்கள் ஏற்றுப்போம் சொல்லுங்க? சரி, ஏதோ 1-2 ஜனமாக இருப்பாங்க, போலீஸ் வச்சு சரி பண்ணலாம்னு நினச்சா வேலைக்கு ஆகாது. இந்த ஜனம் இன்னும் நீடிக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் நீடிக்கும், உண்மையாக நீடிக்கும்.
ரிப்பன் பில்டிங், சென்ட்ரல், ஜிஹெச், தலைமைச் செயலகம், முக்கியமான இடம். நீங்கள் எப்படி டெண்டரில் விடுறீங்க? அப்படின்னா உங்களுக்கு வட சென்னை மேலே அவ்வளோ இதுவே நான் கேட்குறேன். மொதல் சேகர் பாபான்னா இதில் கிடையவே கிடையாது. அவர் அறந்துறை கோயிலுக்கு இன்சார்ஜ். அவர் எதுக்கு இந்த கதையை பேசுகிறாரு?
அவரை தான் நீங்க ஒத்துக்கிட்டதா சொல்லியிருக்காரு வெளியே.
நேரு தான் பேசணும். அதாவது வந்து மேயர் அக்காண்ட வந்து அவர் சொன்னாருன்ட்டு சொல்கிறாங்க. நான்
மேயருக்கு பேச தெரியாது, மேயருக்கு உண்மையிலே பேச தெரியாது. ஓப்பனாக சொல்லுங்க, மேயருக்கு பேச தெரியாது. மேயருக்கு சொல்லி கொடுத்தா மேயர் சொல்றாங்க. மேயர் பேசுறாங்களே, டேரெக்டாக வந்து நேரில் பேசலாம்ல, ஏன் வர மாட்டாங்க?
இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க.
ஏன் வர மாட்டாங்க? பக்கத்தில் வந்து பேசுறாங்க, ஏன் வர மாட்டாங்க?
இவ்வளோ ஜனம் வச்சிருக்கிற குழந்தைங்க வருது, குட்டிங்க வருது.
மேயர் ஏன் வர மாட்டாங்க? ராம்கி கான்ட்ராக்ட்ல, ராம்கி கான்ட்ராக்ட், ராம்கி நீங்க போய் செய்வீங்க. ராம்கி கான்ட்ராக்ட்ல உங்க மேயருக்கு போய் ராம்கி கான்ட்ராக்ட்ல கொடுத்தா செய்வாங்களா அவங்க?
சரி, துப்புரவு பணியாளர் டெண்டர் விடுறீங்களா? கார்பரேஷனை விடுங்க, கார்பரேஷன் அதிகாரிங்களை விடுங்க, டெண்டரில் விடுவீங்களா சொல்லுங்க? அப்போ நாங்கள் மட்டும் நான் இழிச்சவாயா? இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உங்கள் கழிவு நீர், உங்கள் எச்ச எல்லாத்தையும் வாடுற நாங்கள் கேவலமாக இருக்கிறோம்.
உண்மைதான்.
நீங்கள் ஏசி ரூமில் இருக்கிறவங்க ஹாயாக இருப்பீங்களா? நாங்கள் கேட்குறோம்.
ஒரு புதுசாக ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. அந்த யூனிஃபார்ம் கொடுத்து ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க.
நாங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு பாத்ரூம் கூட சரியில்லைப்பா.
அது கவர்மெண்ட் சிம்பிள் கொடுத்தாங்க. அது நாங்கள் போடும்போது சந்தோஷப்பட்டோம், எல்லாருமே போட்டோம். போடலன்னா சிஏக்கு சஸ்பெண்ட் தான், சிஏக்கு சஸ்பெண்ட் மெமோ கொடுத்துருவாங்க, மாற்றுவாங்க. ஐயோ போடுங்க போடுங்க சொல்லி போட்டா பிடிச்சாங்க. அப்படிலாம் பண்ணும்போது ஏன் கொடுத்தாங்க கான்ட்ராக்ட்? எதுக்கு கொடுத்தாங்க? யூனிஃபார்ம் எதுக்கு? அப்போ 2023 பட்ஜெட்டில் ஒதுக்குறது அந்த யூனிஃபார்ம், புரியுதுங்களா? 2023 பட்ஜெட்டில் ஒதுக்குற யூனிஃபார்மை நீங்கள் போடுங்க. நீங்கள் போட்டால் அப்போ ஜனங்கள் என்ன ஆகும்? ஐயோ பரவாயில்ல, நம்ம யூனிஃபார்ம் போட்டு கவர்மெண்ட் சிம்பிளை வச்சுட்டு பாதி பர்மனெண்ட், அப்போ எப்படி கான்ட்ராக்ட் விடலாம் சொல்லுங்க? அந்த அந்த எடப்பாடி ஆட்சியில் கூட அதுமாதிரி செய்யல, இந்த ஆட்சியில் தான் இனிமேல் செய்கிறாங்க.